வாழ்க்கை என்றால் என்ன, அதன் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது எப்படி, இப்படி கேட்டு நின்ற நாட்டுப்புறவியல் படிக்கும் கல்லூரி பேராண்டியிடம் பதவிசாக பதில் சொன்னார் ஊரக தாத்தா. ஒரு பணக்காரன் குப்பை தொட்டியிலிருந்து கிடந்த சோற்றை எடுத்து சாப்பிடுவதை சன்னல் வழியாக பார்த்துவிட்டு இப்படி சொல்லிக் கொண்டான், நல்ல வேளை நான் ஏழையாய் இல்லை, நன்றி இறைவா. அந்த ஏழை சுற்றிலும் பார்த்தபோது அங்கே ஒரு மனநிலை மாறி பிதற்றி திரிந்த பைத்தியத்தை பார்த்துவிட்டு சொல்லிக் கொண்டான், நல்ல வேளை நான் பைத்தியமில்லை, நன்றி இறைவா. அந்த பைத்தியக்காரன் சுற்றிலும் பார்த்தபோது ஒரு நோயாளியை அவசர அவசரமாக அள்ளிக்கொண்டு பறந்த ஆம்புலன்ஸை பார்த்துவிட்டு சொல்லிக் கொண்டான், நல்ல வேளை நான் நோயாளி இல்லை, நன்றி இறைவா. ஆம்புலன்ஸில் போன அந்த நோயாளி ஆஸ்பத்திரியை அடைந்த போது அருகே அங்கே பிணவரையிலிருந்து ஒரு சடலத்தை தூக்கி கொண்டு போவதை பார்த்துவிட்டு சொல்லிக் கொண்டான், நல்ல வேளை நான் சவமில்லை, இறைவா நன்றி. அந்த இறந்த மனிதன் மட்டுமே கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறதில்லை. இப்போது தாத்தா கேட்கிறார், இதில் வாழ்க்கை என்றால் என்ன என்று கவனி பேராண்டி. அதை சிறப்பாக உணர்ந்து வாழ 3 இடங்களை நீ பார்வையிடு. அரசு மருத்துவமனை, சிறைச்சாலை, கல்லறை. எப்படி உடல் நலத்தை விட வேற எதுவும் அழகில்லை என்று மருத்துவமனையில் நீ உணர்வாய். சுதந்திரத்தை விட வேற எதுவும் முக்கியமில்லை என்று சிறைச்சாலையில் உணர்வாய். மதிப்பில்லாதது வாழ்க்கை என்று கல்லறையில் உணர்வாய். இன்று நான் நடக்கும் நிலம் நாளை எனது கூரையாகலாம் எனவும் நீ உணர்வாய். இதுதான் பேராண்டி நீ கேட்ட கேள்விக்கு நான் தரும் பதில். இதுதான் வாழ்க்கை. அதன் நுணுக்கங்களை இப்படித்தான் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். முடித்தார் பேராண்டி. எதை நீ கொண்டு வந்தாய் கொண்டு செல்ல. போராடி வாழ வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் அல்ல, அது ஒரு பூந்தோட்டம். ரசித்து வாழ வேண்டிய அமர்க்கள பூந்தோட்டம். எதிர்மைகள் இல்லா வாழ்க்கை இல்லை. 2 மணி நேர குப்பை படத்திற்கே வில்லன் தேவைப்படும் போது நீண்ட நெடிய உன் வாழ்வுக்கு எதிரியும் துரோகியும் தேவைதானே. 3 வகையான உறவுகள் தான் நம் வாழ்க்கையை அலங்கரிக்கின்றன. ஒன்று, காரணத்துக்காக பழகும் உறவுகள். 2, காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள். 3, காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள். இந்த பூமியே ஒரு வாடகை வீடுதான். எல்லோரும் ஒரு நாள் காலி செய்தே ஆக வேண்டும். அதுவரை மனசே ரிலாக்ஸ் பிளீஸ். வாழ்க்கையில் வெந்து நொந்தவருக்குத்தான் தெரியும் தனிமையும் அமைதியும் அமிர்தம் என்று. அந்த அமைதியை இங்கே அங்கே என்று தேடி நீ அலையாதே, அமைதியாகவே மாறிவிடு.
வாழ்க்கையில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஆடம்பரம் என்பது ஆடும் பம்பரம் போன்றது, எப்போது வேண்டுமானாலும் சாய்ந்து விடலாம். நடித்து வாழ்வது நகரத்து வாழ்க்கை, பிடித்து வாழ்வது கிராமத்து வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பூட்டை போல் விசுவாசமாயிருங்கள் ஆண்டவரிலே. அது துருப்பிடித்து உடைந்து போகும் நிலையில் இருந்தாலும் பிற சாவிகளை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை. சுருக்கமா சொல்ல போனா, ஊட்டிய பாலுக்கும் ஊற்றும் பாலுக்கும் இடைப்பட்டது தாங்க வாழ்க்கை.